தமிழக முதல்வரை ஏமாற்றாதே, தமிழக முதல்வரை ஏமாற்றாதே. ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
தமிழ்நாட்டில் ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பில் ஆசிரியர்களுடைய பிரதான கோரிக்கைகள், தேர்தல் நேரத்திலே அறிவித்த வாக்குறுதிகளை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நிறைவேற்றாத காரணத்தினாலே பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாட்டில் மாவட்ட தலைநகரங்களிலே ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பிலே உண்ணாவிரத போராட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் ஆசிரியர் அரசு ஊழியர்களுடைய பிரதான கோரிக்கையான பங்கேற்பு ஓய்வு திட்டத்தினை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தினை உடனடியாக அறிவிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள், உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாட்டினை களைய வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். ஆசிரியர்கள் அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து பெற்று வந்த ஊக்க ஊதிய உயர்வினை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.